லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள்.
லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவெடுக்கணுமே தவிர, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லை சர்வசாதாரணமா பேசணும்னு என்ன அர்த்தம்? You are not fit for முதலமைச்சர். நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும், போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
500 ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன 500 ரூபாய் கேட்குற, நான் உனக்கு 100 ரூபாய் தரேன். இந்த வாக்குவாதம்.
வீல் சேர் கொண்டு வந்தோம்ல, 500 ரூபா கொடுங்க, நாங்கள் 5 ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் 100 ரூபா தான் கொடுத்தேன்.
அப்ப ஒரு 500 ரூபா சம்பவத்துக்காக திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா அந்த பையனை அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணி கொன்னுட்டான்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளியான இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டதாக 5 போலீசார் கைது செய்யப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நெஞ்சை பதவதக்க வைக்கும் வந்து ஒரு செய்தி வந்து திருப்புவனம் காவல் நிலைய காவல்துறையால் வந்து அஜித்குமார் என்ற ஒரு இளைஞன், 29 வயதான அந்த இளைஞனை வந்து காவல்துறை அடிக்கிறான், காட்டு மிராண்டித்தனமாக அடிக்கிறான். அடிச்சு அப்படியே அதான் எல்லாம் பிள்ளைய பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களான்னு தெரியல.
அதாவது எறும்புக்கும் கூட வந்து ஒரு குடும்பம் இருக்கு. ஆறறிவு படித்த சிவராஜி அந்த காக்கி சட்டை போட்டவனே திமிரு ஏறி வந்து நிற்கும். சாரு மாச சம்பளம், அரசு கையில கம்பு கொடுக்குறியான் அடிக்கிறதுக்கு, சுட்டு கொல்றதுக்கு துப்பாக்கி கொடுக்குறியான், அவனை வழக்கு போட்டு சித்திரவாதம் செய்யறதுக்கு வந்து நோட்டை கொடுக்குறியான், எழுதுறதுக்கு பேனாவை கொடுக்குறியான், உட்கார்றதுக்கு சேரை கொடுக்குறியான், ஆறாள் அடுறா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு மேலதிகாரியிலேருந்து அரசு வரைக்கும் முதல்வர் வரைக்கும் அந்த துறையை தன் கையில வச்சிருக்கிறான். அந்த திமிரு திமிரு அந்த திமிரு காவல்துறைக்கு. அதாவது வந்து அந்த தம்பி அஜித்குமார், அவருடைய தம்பி வந்து நவீன்குமார். தம்பி அஜித்குமார் என்ன பண்றாரு, அந்த 29 வயசு இளைஞன் அப்படின்னு பார்த்துட்டா, முன்பு வந்து கடந்த காலங்களில் அவர் மீது ஏதாவது வழக்கு இருக்கா அப்படின்னா வழக்கெல்லாம் இல்லை, எந்த குற்றப்பின்னணியும் இல்லாத நபர். ஒரு திருட்டு வழக்கோ அடிதடியோ கொலை வழக்கோ எதுவுமே இல்லை அவர் மேல. அப்போ அவர் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலராக இருக்காரு. அப்போ வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வர்றாங்க, காரில் வர்றாங்க. அதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே வந்து சாவியை கொடுக்குது. இவர் தான் உள்ளே தள்ளிட்டு வர்றாரு. அவர் இன்னொருத்தர்ட்ட கொடுத்து அந்த காரை வந்து ஓரம் கட்டிட்டு வர்றாங்க. இதுதான் நடந்தது. அதில் அந்த அம்மா 2500 ரூபா பணம் இருந்துச்சு, பிறகு 9 பவுன் நகை இருந்துச்சு அப்படிங்கிறது அதுவும் கூட மனுவாக கூட எழுதலை, செவிவழி செய்தியாத்தையும் அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் சொல்கிறாங்க. அவனை காவல் நிலையத்துக்கும் கூட்டிகிட்டு போகல, அவனை அப்படியே வந்து அந்த அறநிலைத்துறை அந்த கோயிலுக்கு பின்னாடி கூப்பிட்டு போய் பாவம் அந்த தம்பியை அவனுடைய தாயாரும் தந்தையாரும் பார்த்தாங்கன்னா எவ்வளவு மனவேதனைப்படும். அடிச்சு சித்திரவாதம் செய்து பெரும் முதலாளிகள் மலையை சுரண்டுறான், கேட்க நாதி கிடையாது.
காற்றாட்டு வெள்ளத்தால் அடித்து வரப்பட்ட மணல் பூரா அரபு நாடுகளுக்கு போகுது, மணல் பூரா அரபு நாடுகளுக்கு போகுது. அதை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. எளிய மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி அதை அப்படியே உண்டு கொளுத்து பெரும் முதலாளியா நிக்கிறான். அரசியல் வேஷம் போடுறேன், அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கான். அவனெல்லாம் கேட்க நாதி கிடையாது. கூலிக்கு கொலை செய்யறான், கஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான், எளிய மக்களோட நிலங்களெல்லாம் சுரண்டி பிறக்கி ஆட்டையை போடுறான். அதெல்லாம் கேட்கறதுக்கு இங்க நாதி இல்லை. ஆனா ஒரு செவி வழி செய்தி, ஒரு மனுதார் கூட மனு கூட காவல் நிலையத்தில் மனு கூட கொடுக்கல. ஒரு செவி வழி செய்தியை மட்டும் ஆதாரமாக கொண்டு இந்த காவல்துறை தம்பி அஜித்குமாரை கொண்டு போய் திட்டமிட்டு அடிச்சு படுகொலை செஞ்சிருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டியான செயல். இது வந்து கீழ்த்தரமான அநாகரிகமான செயல். இது அதிகாரம் கொடுத்தது யாரு உங்களுக்கெல்லாம்? அடிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? காக்கி சட்டங்கிற திமிரு உங்களுக்கெல்லாம். தண்ணி கேட்டிருக்கேன், மிளகா பொடியை கலந்த ஒண்ணு கொடுத்துருக்க, கதற விட்டுருக்க, அடிச்ச அடியில மழை வெளியே வந்திருக்கு, ஒண்ணுக்கு வெளியே போயிருக்கு, மலமும் ஜலத்தோட திரண்டு உருண்டிருக்கான். காட்டு மிராண்டித்தனமான ஒரு சித்திரவாதம் செஞ்சிருக்கீங்க. கேட்டா அரசு தமிழக முதல்வர் சொல்றாரு, நெஞ்சு வலியில வந்து செத்துட்டாரு அஜித் குமாருங்கிற ஒரு பதில். எவ்வளவு தெனாவட்டு எவ்வளவு திமிரா இருக்குன்னு பாரு பதில் வந்து. ஒருத்தன் காவல் நிலையத்துல ஜெயராஜ் பெனிக்ஸை வந்து அடிச்சு கொன்னான். போன மாசம் ஒரு கீர்த்திகா தஞ்சை மாவட்டத்துல. அதற்கு முன்பு நம்ம நடுப்பட்டி சங்கரன் கோயில்ல ஒரு டிரைவர் அடிச்சு கொன்னான். எதுவுமே கேட்கறதுக்கு நாதியம் கிடையாது, ஒண்ணும் இல்லை. ரெண்டு நாள் போராடுறது, அப்புறம் அமைதி ஆயிடுறது, அவ்வளவுதான் இந்த மக்களோட சக்தியும் இருக்கு. இவங்க இவ்வளவுதான், இவங்களோட இயலாமையின் எண்ணமும் இவ்வளவுதான். இதுக்கு மேல இவங்களுக்கு இயலாது அப்படிங்கிறது இந்த திராவிட கட்சிகளுக்கும் தெரியும். திராவிட கட்சிகள் இப்ப சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. மாத்தி என்ன ஆகுது? 6 பேரை வந்து வழக்கு பதிவு செஞ்சு உள்ள ஓட்டுருக்கீங்க. உள்ள ஓட்டு 4 வருஷம் கழிச்சு அவனை விடுதலை பண்ண போறீங்க. அடுத்து இது போன்ற குற்ற பின்னணிகள், அடுத்து இது போன்ற படுகொலைகள் நடக்கக்கூடாது. அதற்கு திட்ட வரைவு இந்த அரசு என்ன வச்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். என்ன வச்சிருக்கு? ஒரு 9 பவுன் நகை, ஒரு உப்புகளுக்கு உதவாத காசு அது. இதுக்கு ஒரு விசாரணை, அவனை தனிமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அவனை நாரடிச்சு நரங்குழைஞ்சு அவங்க அம்மா அப்பாலாம் வண்டியில வச்சு அடிச்சு இழுத்துட்டு போய் மிரட்டி உயிர் பயத்தை உருவாக்கி சித்திரவதை பண்ணி அவருடைய அப்படியே அவருடைய உடலை வந்து சுடுகாட்டில் வச்சு உடனுக்குடனே எரிச்சிருக்கு இந்த திராவிட அரசு. உடல் கூராய்வு செய்யப்பட்டு அதனுடைய அறிக்கை நீதிமன்றத்தில் கொடுக்கும் பொழுது 19 இடங்கள்ல வந்து அவருடைய எலும்பு வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. உடல் முழுவதும் ரத்த காயம்.
நவதுவரங்களிலும் வந்து ரத்தம் கசியப்பட்டிருக்கு. அப்ப என்ன மாதிரி சித்திரவாதம் செஞ்சிருப்பேன்? அடிச்சு காலி பண்ணியிருப்பேன் அந்த காவல்துறை. அந்த குடும்பத்தை சித்திரவாதம் பண்ணி இன்னைக்கு நடுத்தருவில் நிப்பாட்டியாச்சு. அரசுக்கு என்ன, எவனோ ஒருத்தனை கூப்பிட்டான், ஒருத்தன் செத்துட்டான், அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவையை கொடுத்து விட்டு அவனை அப்படியே முடிச்சு விட்டு போவோம். இன்னைக்கு அஜித்து, நாளைக்கு ஒரு அன்பழகன், அடுத்து ஒரு ஆதிநாராயணன், இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும், தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இது போன்ற ஒரு நடவடிக்கைகளை வந்து இந்த திராவிட கட்சிகள் காக்கி சட்டைகளுக்கு அதிகாரம் என்பது விசாரணை என்ற பெயரில் வந்து தனிநபர்களை அழைத்து கொண்டு போய் சித்திரவதை செய்வது, அவர்களுடைய கால் கைகளை ஒடித்தெறிவது, இதற்கெல்லாம் வந்து சமூக ஆர்வலர்கள் சாதி மதம் கடந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதனால வந்து தம்பி அஜித்குமார் அவர்களுடைய படுகொலை, காவல்துறையால் வந்து அடித்து கொல்லப்பட்ட இந்த சம்பவம் என்பது சாதி மத மொழி இனங்களை கடந்து நாம் ஒன்று திரண்டு ஓர் அணியில் வந்து ஒற்றை புள்ளியில் நிற்கணும். நாளைக்கு அந்த தம்பி அடுத்த நாள் இந்த இங்க நம்ம ஊர்ல இன்னொரு தம்பியை வந்து கொல்லுவேன், இன்னொரு அண்ணனை வந்து அடிச்சு கொள்ளுவாங்க காவல்துறை. காவல்துறைக்கு வந்து மனிதாபிமானமோ அன்போ ஆற்றலோ அறிவோ எதுவுமே கிடையாது. அது ஒரு மிருக கூட்டம், புரிஞ்சுங்களா? கேள்வி கேட்டா கூட அதை வந்து அகந்தையா பார்க்கக்கூடிய எண்ண ஓட்டம் தான் இப்ப இருக்க காவல்துறைக்கு இருக்கு.
பா செம்ம அடி. எப்படி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுற ஒரு பப்ளிக் மேலே கையை வைக்கிறாங்கன்னு அப்படி சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியவே மாட்டேங்குது. வேலூரில் புது பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் வந்து பஸ் ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாப்புல. போக்குவரத்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து வாக்குவாதம் முத்தி போய் உடனே காவல்துறை அதிகாரி வந்து வராப்புல. என்ன எங்கள் சண்டை, என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாப்புல. காவல்துறை அதிகாரி கேட்டது வந்து தப்பு கிடையாது, விசாரிக்கிறது வந்து காவல்துறையினுடைய கடமை, அதனால் விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அடிக்கிறதுக்கு வந்து கையை நீட்டி அடிக்கிறதுக்கு வந்து யார் வந்து உரிமை கொடுத்தது? காவல்துறை அதிகாரிகளே, நீங்கள் நினைக்கிறீங்களா நம்மெல்லாம் கையை வச்சா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு? கிடையவே கிடையாது. நீங்கள் அடித்தாலும் அஃபென்ஸ் தான். காவல்துறைக்கு ஒரு சட்டம், பப்ளிக் ஒரு சட்டம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே சமமான சட்டம் தான். அதாவது வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய செல்வாக்கு பணம் படைத்தவர்கள் மேலே போய் கையை வைக்கணும். அதை விட்டுட்டு ஏழைகள் மேலே கையை வைக்கிறது வந்து வீரம் கிடையாது.
எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு பாமரன், ஒரு ஏழை எளிய மகன், ஒரு அன்றாடங்காட்சி, 9 பவுன் நகைக்காக அவனை கொண்டு போய் இப்படி அடிச்சு சித்திரவதை செய்யப்பட்ட இந்த பாவத்தெல்லாம் அந்த காவல்துறை எந்த கங்கையில போய் நீ எல்லாம் கழுவி இதெல்லாம் வந்து நீ போக்க போறத? காசி ராமேஸ்வரம் பாபநாசம் போனாலும் இந்த பாவம் தீருமா? அந்த தாய் தந்தையருக்கு நிகராக நீங்கள் ஏதாவது வந்து செஞ்சிட முடியுமா? இல்ல அந்த செத்து விழுந்த அந்த பெருமகன் அஜித்குமார் உங்களால திருப்பி கொடுத்துட முடியுமா? அந்த குடும்பம் இன்னும் கடைசி வரைக்கும் அவனை நினைச்சே சாகணும், அவனை நினைச்சே நீ செத்து விழுக வேண்டியதே. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அத்தனை அரசியல் கட்சிகளும் வந்து கண்டனத்துக்குரிய விடயமாக பேசப்பட்டாலும் கூட இனிவரும் காலங்களில் இது போன்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களை எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை அனைத்து கட்சிகளும் ஒன்று திரண்டு, அமைப்புகளும் ஒன்று திரண்டு ஒரு ஆலோசனைகளை நடத்தி எதிர்வரும் காலங்களில் இது போன்ற ஒரு தற்குறிகளோட இந்த கொலைகளை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி மூலம் பதிவு செய்கிறோம்.